நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெக்ஸ்ட்டு ஊராட்சி செயலர் போருக்கு எக்ஸாமுக்கு வந்து நேர்முக தேர்வுக்கு என்ன கொஷின் கேட்கலான்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கொஷின் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஊராட்சி செயலாளர் யாரால் நியமனம் செய்யப்படுகிறான்னு சொல்லி கேட்டான்னா, மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை மூலியமாக தான் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டே வரும். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் உங்களுக்கு தனியாக கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி அலுவலகம் எந்த துறையின் கீழ் வருகிறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழே வருதுங்க. நெக்ஸ்ட்டு கிராம சபை எத்தனை முறை கூட வேண்டும் அப்படின்னா, வருடத்துக்கு எத்தனை முறைன்னு சொல்லி பாருங்கள். இப்போ 6 முறை, முதல் 4 முறை இருந்துச்சுங்க. கிராம சபை கூட்டத்துக்கு தலைமை யாருன்னு சொல்லி கேட்டால் ஊராட்சி தலைவர் தான் தலைமை தாங்குவது. நெக்ஸ்ட் கொஷின், ஊராட்சி நிதி எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது? மக்கள் நலத்திட்டங்கள், அடிப்படை வசதி, சாலை, தண்ணீர், சுகாதாரம் போன்றவற்றிற்காக பயன்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? ஊராட்சி வரியோட வகைகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. வீட்டு வரிங்க, தண்ணீர் வரி, நெக்ஸ்ட்டு வந்து விளம்பர வரி. நோட் பண்ணி வச்சுங்க. ஊராட்சியோட வரி வகைகள் என்னென்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. வீட்டு வரி, தண்ணீர் வரி, விளம்பர வரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஊராட்சி வருமானத்தின் முக்கிய மூலாதாரம் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அரசு மானியம் மற்றும் உள்ளூர் வரி வசூல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஊராட்சி அலுவலகத்தில் முக்கிய அலுவலர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஊராட்சி செயலர் போர்ஷன் நீங்கள் அப்ரோச் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் தான் முக்கியமான அலுவலர். ஓகேங்களா? ஒரு ஊராட்சியில் யார் மக்கள் பிரதிநிதின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஊராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர். ஓகேங்களா? கிராம சபையோட முக்கிய பணிகள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மக்கள் தீர்மானங்களில் பங்கேற்று மற்றும் ஊராட்சி நடவடிக்கைகளை கண்காணிப்பு. கிராம சபையில் என்னென்னா மக்கள் எல்லாருமே வருவாங்க. அவங்க ஒரு கோரிக்கை சொன்னாங்கன்னா அந்த கோரிக்கை எல்லாமே கேட்டு தீர்மானமாக எடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறது தான் அதோட ஒர்க்குங்க. ஊராட்சி அலுவலகத்தில் எந்த பதிவு முக்கியம் சொல்லி கேட்டாங்கன்னா, பிறப்பு, இறப்பு, திருமண வரி, சொத்து பதிவுகள் இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி செயலகம் எந்த அளவுக்கு அதிகாரம் பெறுகிறதுனா, நிர்வாகம், நிதி மற்றும் பொது நிர்வாக அளவுக்கு. ஓகேங்களா? கிராம மக்கள் குறைகளை எவ்வாறு பெறுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, கிராம சபை கூட்டம் மூலிமா அவங்களோட குறைகள் கேட்பேன். இல்லாட்டி சப்போஸ் டேரெக்டாக வந்து அவங்களோட குறைகள் லெட்டர் மூலியமாக கொடுத்தாங்கன்னா அதுக்கான ஆக்ஷன் என்னால் எப்படி ஹேண்டில் பண்ண முடியுமோ அது மாதிரி ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி வரி வசூல் காலம் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஆண்டுதோறும் நிர்ணயிக்கப்பட்ட காலத்தில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஊராட்சி நிலத்தை யார் பராமரிக்க வேண்டும்னா, ஊராட்சி செயலாளர் நீங்கள் தான் பராமரிக்க வேண்டுங்க. நெக்ஸ்ட்டு மக்கள் நலத்திட்டங்கள் சில கூறுகள் சொல்லி கேட்டாங்கன்னா, குடிநீர் திட்டம், சாலை மேம்பாடு, வீடு திட்டங்கள் போன்ற அரசு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது. அதுக்கப்புறம் ஊராட்சி அலுவலகம் எந்த நேரத்தில் திறக்கப்படும்னா, உங்கள் ஆஃபீஸ் எந்த டைமுன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. மேக்ஸிமம் 10 to 6 வரைக்கும் இருக்குங்க. ஊராட்சி செயலர் போஸ்டிங் கவர்மெண்ட் போஸ்டிங்கான்னு சொல்லி கேட்குறாங்க. Yes, government posting. Next மக்கள் புகார் பதிவு எதற்கு முக்கியம்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். ஒரு ஊராட்சியில் தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சனை வந்தால் என்ன செய்வீர்கள் சொல்லி கேட்டாங்கன்னா, ஆய்வு மேற்கொண்டு அதை தண்ணீர் பற்றாக்குறையை சரி செய்ய என்னால் எப்படி ஆக்ஷன் எடுக்க முடியுமோ அதுக்கான ஆக்ஷன் செய்வேன்னு சொல்கிறதுங்க. சுத்தம் பற்றிய பிரச்சனைக்கு எவ்வாறு தீர்வு காண்பீர்கள் சொல்லி கேட்டுக்கிறாங்க.
ஊழியர்களை ஒதுக்கி தினசரி தூய்மை பணி மற்றும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு மக்கள் தொடர்பு திறன் எதற்கு அவசியம்னா மக்கள் தேவைகளை புரிந்து சிறந்த நிர்வாகம் வழங்க மக்கள் தொடர்பு திறன் ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி நிதி வெளிப்படைத்தன்மை எப்படி உறுதி செய்யணும்னா கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சிக்கு வந்த நிதியெல்லாம் என்ன மாதிரி செலவு செஞ்சேன்னு சொல்லி ஃபுல் A to Z எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட நான் காட்டி அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறதுங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி அலுவலகத்தில் கணினி பயன்பாடு எதற்காக சொன்னால் பதிவுகளை டிஜிட்டல் இதில் நாம் யூஸ் பண்ணுறதுக்காக கம்பல்சரி நம்மளுக்கு கம்ப்யூட்டர் தேவைப்படுங்க. ஒரு மக்கள் புகார் தீர்க்க எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்வீங்கன்னு சொல்லி கேட்டேன். உடனடி பிரச்சனைக்கு அப்போவே அதுக்கான ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணி முடிச்சு கொடுத்துருவேன். சப்போஸ் 1 or 2 problem முக்கியம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு 5 days to 7 டேஸ்க்குள்ளே எல்லா ப்ராப்ளத்தையும் என்னால் முடிச்சு கொடுத்து எல்லா ப்ராப்ளம் இல்லாமல் ஹேண்டில் பண்ணி கொடுத்துருவேங்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி செயலகத்தின் மக்கள் முக்கிய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குது? விரைவான சேவை அவங்களுக்கு வழங்கினேன், ப்ளஸ் நேர்மையான நிர்வாகம் இருந்துச்சுன்னா மக்கள் நம்புவாங்க நம்மளை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஊராட்சி அலுவலகத்தில் முக்கிய கோப்புகள் எப்படி பராமரிக்க வேண்டும்னா வரிசைப்படி ஆண்டு அடிப்படையில் பாதுகாப்பாக நாம் பராமரிக்க வேண்டும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மக்கள் சேவை செய்யும் போது முக்கிய நெறிமுறை என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நேர்மை, பொறுப்பு, பொது நலன் இது இருந்துச்சுன்னா போதுங்க. நெக்ஸ்ட்டு கிராமத்தில் அவசர நிலை ஏற்பட்டால் என்ன செய்வீங்க? சப்போஸ் புயல் வெள்ளம் வந்துச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டால் மீட்பு குழுவை ஒருங்கிணைத்து மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்வேங்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி அலுவலகம் எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுதுன்னா கணினி பதிவு, ஆன்லைன் வரி வசூல், இது மாதிரி A to Z இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபார்மேட்டெல்லாம் இருக்குது, ஓகேங்களா. ஊராட்சி செயலகம் எந்த திட்டத்தின் மூலம் கண்காணிக்கப்படுகிறதுனா PMAY, இது போல் நிறைய திட்டங்கள் இருக்குது, ஓகேங்களா. அடுத்தது ஊராட்சியில் கல்வி மேம்பாடு எவ்வாறு செய்யலாம்னு சொல்லி கேட்டாங்க. பள்ளிகளில் விழிப்புணர்வு, உதவித்தொகை மற்றும் அடிப்படை வசதி ஏற்பாடு, இது மூலயமா வந்து நம்ம கல்வி மேம்பாடு மேம்படுத்தலாம்னு சொல்கிறதுங்க. ஊராட்சி சேவை நெறிமுறைகள் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா நேர்மையாக பணிபுரிதல், ஒழுங்கு, பொதுநலம், ஓகேங்களா. அடுத்து மக்கள் புகார் எடுத்துக்கொள்வதில் உங்கள் அணுகுமுறை எப்படியா இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அமைதியாக வந்து அவங்க என்ன ப்ராப்ளம் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணி முடிச்சு கொடுப்பேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட் ஒரே ஒரு கொஷின் இருக்குது, முடிச்சிடலாங்க. ஊராட்சி செயலாளர் வேலையில் உள்ள உங்களின் குறிக்கோள் என்னவா இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. ஊராட்சி சுத்தமாகவும் மேம்பட்ட மக்கள் நல மையமாக மாற்றுவதை என்னோட முக்கிய நோக்கமாக இருக்குன்னு சொல்கிறது. இந்த வீடியோவில் எக்ஸ்ட்ரா கொஷின் எல்லாமே பார்த்தோம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. சப்போஸ் இதுக்கு மீறி உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் PDF கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தாலும் கொடுத்துறேன். இந்த PDF நீங்கள் கவனிச்சுக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா PDF போட்டு வச்சுக்கிற PDF உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லையும் பாருங்கள். இல்லை A to Z தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஷினும் இருக்குது. நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you for love and support. Not ஃபவுண்டுன்னு வந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. ரெக்கார்ட் not ஃபவுண்டுச்சுன்னா சப்போஸ் 1 or 2 டேஸில் அப்டேட் ஆகலாம். அப்படி வரலைன்னா விடுங்க, நெக்ஸ்ட்டு டைம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா. Thank you guys, thank you for love and support.